ஓம் கம் கணபதே நமக. ஓம் குருவே நமக. சுறுசுறுப்பு என்னும் தீயால் சோம்பலை சாம்பலாக்கி வெற்றி மேல் வெற்றியை குவிக்கப் போகும் சிம்ம ராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, 16 வருஷத்துக்கு பிறகு, சரிங்களா, 16 ஆண்டுகளுக்கு பிறகு கோடிகளை அள்ளப்போகும் சிம்ம ராசி சிம்ம லக்னம். இதை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். 16 வருஷத்துக்கு பிறகு, சரிங்களா, இதுக்கு மேலே இப்போ நீங்கள் ஜீரோ வந்தாலும் சரி தான், இந்த 2024 25 26 இந்த வருஷத்தில் கோடிகளை அள்ள போகிறீங்க. சிம்மராசிக்காரங்க கோடிகளை அள்ள போகிறீங்க. அதை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதாவது எல்லா சிம்ம ராசிக்காரங்களும் சரி, சிம்ம லக்னக்காரங்களும் சரி, நீங்கள் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலிகள். அதை எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கணும், சரிங்களா? எதுக்கு தெரியுமா அதிர்ஷ்டசாலி? இந்த உலகத்தை ஆள்றதே சிம்ம ராசி தாங்க. அதுக்கு தான் காட்டுக்கு ராஜா சிங்கம்னு அந்த சிம்பலை வச்சிருக்குது, சரிங்களா? காட்டுக்கு யார் ராஜா? யானை பெருசாக இருக்குது, காண்டாமிருகம் பெருசாக இருக்குது, ஒட்டை சிங்க பெருசாக இருக்குது, யானையை விட பலசாலி ஏகப்பட்ட மிருகங்கள் இருக்குது, சரிங்களா? ஆனால் சிங்கத்தை மட்டும் ஏன் புலியும் பலசாலி தான். ஏன்னா சிங்கத்தை ஏன் வச்சேன்? சிங்கம் தான் அதுக்கு அந்த கெத்து, அதுக்கான தகுதி அதுக்கு தான் இருக்குது, அந்த கொடுப்பனை அதுக்கு தான் இருக்குது, சரிங்களா? சிங்கத்துக்கு தான் அந்த கொடுப்பனை இருக்குது. புலியோ இல்லை யானையோ காண்டாமிருகமோ இல்லை முதலைக்கோ இல்லை நீர் யானைக்கோ கிடையாது, சரிங்களா? சிங்கத்துக்கு தான் அந்த கொடுப்பனை இருக்குது. அப்போ ஏதோ ஒரு அது ஒரு அதிர்ஷ்டத்தில் இருக்குது, அதிர்ஷ்டசாலி. அதனால தான் அந்த காட்டுக்கே ராஜாவாகக்கூடிய அந்த ஒரு ஒரு அந்த ஒரு கொடுப்பனை இருக்குது, சரிங்களா? அந்த மாதிரி தான் நீங்கள் சிம்ம ராசியில் பிறந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் போன பிறவியில் பண்ண அதிர்ஷ்டம் அதை என்றைக்குமே மறந்துடக்கூடாது. நான் எப்பயுமே சொல்லுவேன், சரிங்களா? இல்லைங்க நான் ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொன்னால் கூட நீங்கள் அதிர்ஷ்டசாலிகள் தான், சரிங்களா? கஷ்டம்னா நான் தற்காலிகம், அவ்வளோதான். யாருங்க சறுக்கலை வாழ்க்கையில் சொல்லுங்கள் பாப்போம். யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராக இருந்தால் சொல்லுங்களா, சரிங்களா? அதாவது இனிமே தான் உங்கள் வாழ்க்கையில் அட்டகாசமாக சூப்பராக தூளாக கலகலப்பாக மங்களகரமாக மகிழ்ச்சியாக இருக்க போகிறீங்க, சரிங்களா? பட்டே கலப்ப போகிறீங்க நீங்கள், சரிங்களா? உங்கள் எதிரிகளெல்லாம் பந்தாட போகிறீங்க. பந்தாட போகிறீங்கன்னா வயலண்டாக போய் சண்டை போட போகிறீங்களாம் கிடையாது. உங்களுடைய செல்வாக்கால், உங்களுடைய வசதியால், உங்களுடைய பணத்தால், உங்களுடைய வளர்ச்சியால் அவங்கள நீங்கள் தோக்கடிக்க போகிறீங்க. அப்படிப்பட்ட அருமையான பொற்காலம் வரப்போகுது. கோடிகளை அள்ள போகிறீங்க, சரிங்களா? கோடீஸ்வரன் ஆகிறது வேற, கோடிகளை அள்ள போகிறீங்க. அப்படிப்பட்ட அருமையான காலகட்டம் அனைத்து சிம்ம ராசிக்காரர்களும் சரி, சிம்ம லக்னக்காரங்களும் சரி. அதே மாதிரி இப்போ இந்த டிசம்பர் 20ஆம் தேதிக்கு பிறகு வர சனி பயிற்சியிலேயே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுதுங்க. அந்த நேரத்தை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக்கணும், சரிங்களா? நேரத்தை நல்ல முறையில் பயன்படுத்தணும். நேரத்தை வந்து வேஸ்ட்டு பண்ணக்கூடாது, சரிங்களா? காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். இந்த நேரத்தை நீங்கள் விட்டுட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டம், சரிங்களா? இப்போ மழை நாளில் விவசாயம் பண்ணுறதை விட்டுட்டு மழைலாம் போன பிறகு விவசாயம் பண்ணால் எங்கேயாவது அது வருமா? அந்த மாதிரி தான் இது வந்து உங்களுக்கு ஒரு மழைக்காலம், சரிங்களா? உங்கள் வீட்டில் பணமழை, நாட்டில் அடைமழை வேணா வரலாம், உங்கள் வீட்டில் பணமழை. மழைக்காலத்தில் விவசாயம் பண்ணால் அது அந்த விவசாயம் செழிக்கும். மழைலாம் போன பிறகு, அந்த சீசன் போன பிறகு பண்ணால் ஒன்றும் ஆகாது. நீங்கள் போட்டது கூட முளைஞ்சி கூட வராது. எல்லாமே போட்ட முதலுக்கே மோசம், சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த காலகட்டத்தை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தணும். நீங்கள் கடந்த காலத்தில் வந்து சறுக்கி இருக்கலாம், தோற்றுருக்கலாம், நஷ்டப்பட்டிருக்கலாம், அவமானப்பட்டிருக்கலாம், சரிங்களா? ஒரு சிம்மராசிக்காரர் அவர் வாழ்க்கையில் இப்போ ஒரு 4-5 வருஷமாக ரொம்ப சறுக்கல் வருது, சரிங்களா? கொஞ்சம் கடன் வாங்கிட்டார். அவருக்கான பிஸ்னஸும் அவர் செஞ்ச வியாபாரங்கள்லாம் நஷ்டத்தில் போயிட்டுது. ஒரு சில இந்த மருத்துவ செலவு வந்து போச்சு அவருக்கு, சரிங்களா? அதனால் வந்து அவரால் அந்த கடனை அடைக்க முடியல. மருத்துவ செலவு வந்துருச்சு. அதில் வந்து பல லட்சங்கள்லாம் செலவு பண்ணிட்டாரு. அதுலேயும் கடனாளி ஆகிட்டார். அதுக்கடுத்து வந்து அந்த கடன் வந்து வட்டிலாம் போக போக ஒரு 2 வருஷம் அவரால் அந்த கடன் வாங்கினவங்க கூட அவரால் சரியாக எதுவுமே கொடுக்க முடியல அவரால். அந்த மாதிரி அவர் சூழ்நிலை அமைஞ்சு போச்சு. அப்போ வந்து அந்த கடன் கொடுத்தவங்க ஒரு நாள் என்ன பண்ணுறாங்க, இதுக்கு மேலே அவர் கொடுக்க மாட்டார் போல் இருக்க. அதாவது ஒரு வருஷத்தில் கொடுக்குறேன்ட்டு வாங்கினார், சரிங்களா? 2 வருஷம் ஆகிப்போச்சு, இன்னும் அவர் எதுவும் தரல. அப்போ அந்த கடன் கொடுத்தவர் என்ன பண்ணிட்டாரு, இவரை ரொம்ப அவமானப்படுத்திட்டார், சரிங்களா? சொந்தக்காரர் தான், கொஞ்சம் தெரிஞ்சவங்க தான், அவமானப்படுத்திட்டார். இதுக்கு மேலே கொடுக்க மாட்டாங்க, வேறு மாதிரி கொடுக்காதவங்ககிட்ட என்ன மரியாதை வேண்டி கிடக்குன்னு மற்றவங்க முன்னால் அவமானப்படுத்துறது, மற்றவங்ககிட்டயுமே சொல்கிறது, இதுக்கு மேலே அவன் உருப்பட மாட்டான் அப்படின்னு போய் இந்த மாதிரிலாம். பட் ஆனால் ஒரு நல்ல ஒரு நியாயமானவர், நல்ல உழைப்பாளி, கரெக்டாக என்ன சொல்கிறது, அவருடைய நாணயம் வந்து அவர் உயிர் மாதிரி, சரிங்களா? நாணயம்லாம் என்னையும் தவறுனது கிடையாது. பட் அவர் ஏதோ சம் சுச்சுவேஷனால் சறுக்கிட்டார், அவ்வளோதான். மருத்துவ செலவு வந்து போச்சு. ஒரு சில அவருடைய பிஸ்னஸ்லாம் எதுவும் கொஞ்சம் லாபம் வரல, சரிங்களா? அதுக்கடுத்து வந்து ரொம்ப அவர் டார்ச்சர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். ரொம்ப அந்த கடன்காரனை ரொம்ப இதுவாக பேசுவாங்கல்ல, ரொம்ப என்ன சொல்கிறது, அவமானப்படுத்தி பேசுவாங்கல்ல, அந்த மாதிரிலாம் அந்த கடன் கொடுத்தவர் இவர் அந்த சிம்மராசிக்காரரை ரொம்ப அவமானப்படுத்திட்டார். அவமானப்படுத்தினதும் இவர் என்ன பண்ணார், வீட்டில் வந்து இவருக்கு ஒன்றுமே இது பண்ணல. ஏன்னா வேறையும் எங்கேயும் கடன் வாங்க முடியாது, சரிங்களா? அந்த மாதிரி சுச்சுவேஷன் இவரால் வேறு அடுத்தது வேறு எந்த இதுக்கும் வேறு யார்ட்டையும் கடனும் வாங்க முடியாது, அப்படி இருக்கார். என்ன பண்ணார்னா, ஒரு வாரம் டைம் எடுத்துகிட்டு அப்புறம் அவர்கிட்ட போனார். அந்த கடன் கொடுத்தவர்கிட்ட போனார். எனக்கு வந்து ஒரு 6 மாதம் டைம் கொடுங்க, சரிங்களா? 6 மாதம் டைம் கொடுங்க, இதுதான் நான் கேட்குறேன் உங்களுக்கு ஃபைனல் டைம். 6 மாதம் டைம் கொடுங்க, அதுக்குள்ளே உங்கள் கடன் ஃபுல்லாக அடைக்கலாம் வச்சிங்களா. அவருக்கு வந்து நிலம் இருக்குது, அந்த நிலத்தை நீங்கள் எழுதிக்கோங்க, உங்கள் பேருக்கு நான் எழுதி கொடுத்துட்றேன், சரியா? 6 மாதம் டைம், அதுக்குள்ளே வந்து நான் பணத்தை கட்டிடுறேன், அப்படி இல்லைன்னா என்னோடய நிலத்தை நான் எழுதி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னதும் அந்த கடன் கொடுத்துருக்கு என்னென்னா, இவன் இதுக்கு மேலே கொடுக்க போகிறான், எப்படியோ நிலத்தை தான் எழுதி கொடுத்துறேன்னு சொல்லிட்டானே, நிலத்தை எழுதிக்கலான்னு ஆசையில் சரி சரி அப்படின்ட்டார். இந்த இதுதான் உனக்கு லாஸ்ட்டு, இதுக்கு மேலே நான் டைம் கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டார். அதுக்கு அடுத்தது அவர் கடுமையாக முயற்சி பண்ணார். அந்த 9ல் குரு வந்த பிறகு, சரிங்களா? 9ல் குரு வந்த பிறகு கடுமையாக முயற்சி பண்ணார். வேலை கிடச்சிது, பல பிஸ்னஸும் சைடில் பண்ணார், எல்லாத்துலேயும் நல்லது. இந்த 9ல் குரு வரும்போது என்ன வேணாலும் ஆவாங்க, சரிங்களா? அவர் வந்து அப்படி அப்படியே பணத்தை அதுக்காகவே சேமித்தார். குடும்பத்தை கரெக்டாக இது பண்ணார். குடும்பத்துக்கும் தேவையான பணம் கிடச்சிது. அப்புறம் இருக்கிற பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து இப்போ 90% பணத்தை கொடுத்துட்டார். 90% பணத்தை கட்டிட்டாரு. இன்னும் 10% தான். அதுக்கு மட்டும் ஒரு மாதம் டைம் கேட்டிருக்காரு. அவர் வந்து அந்த பணத்தை கொடுத்துட்டு அந்த கடன் கொடுத்தாரு இல்லைங்களா, அவர்கிட்ட சொன்னாராம், உங்ககிட்ட நான் அந்த பணம் வாங்கினா நானே தானே கொடுக்குறேன், கொஞ்சம் தாமதமாகி போச்சு, கொஞ்சம் சறுக்கிட்டேன். நீங்கள் வாழ்க்கையில் சறுக்குனதே கிடையாதா? நீங்கள் அவ்வளோ இதாக எல்லாத்தையும் ஜெயிச்சு வந்துடுறா நீங்கள்? அப்படிலாம் இல்லை, நீங்கள் கொடுக்க மாட்டீங்கன்னு நினச்சேன் அப்படின்னாரா அவர். அது எப்படிங்க கொடுக்காம போவா, நீங்கள் விட்டுருவீங்களா? அது என்ன, அது எவ்வளோ இப்போ ஒரு வருஷத்தில் தரேன்னு வாங்கினா இப்போ 2 வருஷம் தாண்டிட்டுது. ஆனால் எத்தனை மாதமோ அத்தனை மாதத்துக்கான வட்டியோடு சேர்த்து தான் கொடுக்குறேன், சரிங்களா? ஒன்றும் நாங்கள் ஒன்றும் அசலையும் கொடுத்துல, இல்லை நான் எதுவும் குறைச்சும் கொடுக்கல. நான் எவ்வளோ எத்தனை மாதம் ஆச்சோ எத்தனை நாள் ஆச்சோ அத்தனை நாளோட சேர்த்து தான் நான் கொடுக்குறேன், வட்டியோடு தான் கொடுக்குறேன், சரியா? ஆனால் நீங்கள் என்னை படுத்தின அவமானம்லாம் என்னால் என்றைக்குமே மறக்க முடியாது. என்னை வந்து என்ன நினச்சிட்றீங்க நீங்கள் வந்து இது தரந்தாழ்த்தி பேசுகிறாளா நான் அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்னாராம், இப்போ வந்து எனக்கு சந்தோஷமாக இருக்குது, இப்போ பரவாயில்ல, நீ நல்லா வந்து வளர்ந்துக்குன்னு வர, பரவாயில்ல, சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்ட, இதை நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமாக இருக்குன்னா அவர் சும்மா சமாளிக்கிறதுக்காக சொன்னாராம். எதுக்கு சொல்கிறேன்னா, உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சிட்டுது, சரிங்களா? கோடீஸ்வர யோகம் வந்துட்டுது. இந்த 24, 25, 26 இந்த 3 வருஷமும் உங்கள் வாழ்க்கையில் பணமழை வரப்போகுதுங்க. துணிஞ்சு செய்யலாம், சரிங்களா? துணிஞ்சு உங்களுக்கு என்ன வருமோ, உங்களுக்கு அதாவது இப்போ ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார்னு வச்சிங்களா, அவர் நடிப்பு மட்டும்தான் தெரியும். அவர் போய் ஒரு பிஸ்னஸில் இப்போ இது பண்ண சொன்னால் ஒரு அம்பானி மாதிரியோ இல்லை வேறு ஏதோ ஒரு பிஸ்னஸில் போய் இழுத்து போய் விட்டா அவரால் எதாவது பண்ண முடியுமா? முடியாது. அவருக்கு தெரிஞ்ச நடிப்பு மட்டும்தான், சரிங்களா? நடிப்பில் அவர் நம்பர் 1 இருக்கிறார். அந்த மாதிரி அவருடைய பேஷன் நடிப்பு, சரிங்களா? சினிமா தான் அவருடைய பேஷன். அந்த மாதிரி உங்களுடைய பேஷன் எது? வேலைக்கு போகிறதா, இல்லை பிஸ்னஸ் பண்ணுறதா, இல்லை வெளிநாட்டுக்கு போகிறதா, எல்லாமே நடக்கும். உங்களுக்கு எது வருமோ அதை பண்ணுங்க. எது வருமோ, எல்லாராலையும் எல்லாம் செஞ்சிட முடியாது. இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அந்த கொண்டாந்து விவசாயம் பண்ண சொன்னால் அவர் பண்ணிடுவார் அவர்? இல்லை அவர் கொண்டு வந்து ஃப்ளைட் ஓட்ட சொன்னால் ஓட்டுவார் அவர்? தெரியாது. அவருக்கு தெரிஞ்ச அதுதான். அதில் அவர் முழு கவனத்தையும் செலுத்துறாரு, நம்பர் 1 வராரு. அதுலேயே பல சறுக்களை அவர் சந்திச்சுட்டு இருக்காரு. நான் இல்லைன்னு சொல்ல. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 200 படம் நடிச்சிருக்காருன்னு வச்சுங்களேன், ஒரு 50-60 படம் தோல்வியை தழுவி இருக்கலாம், இல்லைன்னு சொல்ல. அதுக்காக வந்து அவர் ஜெயிக்கலையா என்ன? அவருக்கு இல்லாத பிரச்சனையா என்ன? அவருக்கு இருக்கிற பிரச்சனையில 1% கூட யாருக்குமே இங்கே கிடையாது, தெரியுங்களா? அவ்வளோ பிரச்சனை. நான் சின்ன வயசுலேருந்தே அவர் பேட்டியெல்லாம் பார்ப்பேன். 10 நிமிஷம் கூட நான் நிம்மதியாக இருந்தது கிடையாது. எனக்கு அவ்வளோ பிரச்சனை பிரச்சனைன்னு இப்படியே தான் பேசுவார். ஆனால் அவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அதை எல்லாத்தையும் ஒரு புள்ளி மாதிரி ஒதுக்கி வச்சுட்டு ஒரு புள்ளியாக தான் பார்ப்பார் அந்த பிரச்சனையை. அதை வந்து பெருசாக அந்த பிரச்சனை புள்ளியை பார்ப்பார். மற்ற அவருடைய பேஷன், அவருடைய வேலை, அவருடைய வளர்ச்சியை வந்து அந்த உலகம் மாதிரி பார்ப்பார். அந்த பிரச்சனையை வந்து ஒரு புள்ளியாக தான் பார்ப்பார், மற்றதை உலகமாக பார்ப்பார், சரிங்களா? அவரோட அன்றாட வேலை, சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, உங்களுக்கு என்ன வருமோ அதை பண்ணணும், சரிங்களா? உங்களுக்கு வந்து வேலைக்கு போகிறீங்களா, வேலைக்கு வேலை கலைத்துறையில் போகிறீங்களா போங்க, உங்களுக்கு நல்ல நேரம் இருக்குது. கலைத்துறைக்கு போகிறீங்களா போங்க.
வேலைக்கு போகிறீங்களா போங்க, வெளிநாட்டுக்கு போகிறீங்களா போங்க, நல்ல திருமணம் செய்ய போகிறீங்களா நல்ல திருமணம் நடக்கும், குழந்தை பிறக்கும். அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே செட்டிலாக போகிறீங்க. நீங்கள் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்காத பணத்தையும் சேர்க்காத செல்வத்தையும் பல கோடிகளை அள்ள போகிறீங்க. அப்படிப்பட்ட அருமையான காலகட்டம். எதுக்கு சொல்கிறேன்னா, சிம்ம ராசிக்காரங்க அதிர்ஷ்டசாலிங்க. அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும், சரிங்களா? நேரத்தோடு தூங்கிடணும், நேரத்தோடு தூங்கிடணும். காலையில் 4 மணிக்கெலாம் எழுந்துடணும். அதே மாதிரி கடந்த காலத்தில் உங்கள் தோல்வியில் வந்து, நான் இப்போ ஒருத்தர் சொன்னேன் இல்லைங்களா, ஒருத்தர் வந்து கடன் வாங்கி இப்போ கொடுத்துட்டாருன்ட்டு. அவர் ஒரு மாதத்துக்கு முன்னால் தான் வந்து என்கிட்ட பார்த்தார், சிம்மராசிக்காரர். அவர் என்ன சொன்னார்னா, இதுக்கு மேலே பார்த்துக்கிறேங்க, அதாவது இந்த அவமானம்லாம் எனக்கு நல்லது தான், இந்த அவமானம் வந்து எனக்கு நடக்காது இருந்தால் நானும் ஏதோ சராசரியாக வாழ்ந்துட்டு போயிருப்பேன். இதுக்கு மேலே இவங்கெல்லாம் மூக்கில் விரல வைக்கிற மாதிரி, சரிங்களா, நான் பட்ட அவமானத்தில் மூக்கு மேலே விரல வைக்கிற மாதிரி நான் வசதியாக வாழ்ந்து காட்டணும், நான் வளர்ந்து காட்டணும்னு வெறி இருக்குங்க. அந்த அளவுக்கு என்னை அவமானப்படுத்திட்டேன். எதுக்கு சொல்கிறேன்னா, கரை நல்லது தான், அவமானம் நல்லது தான். இப்போ ஒரு பந்து இருக்குது, உள்ளே காற்று ஃபுல்லாக இருக்குது, அதை ஒரு தண்ணியில் போட்டால் அப்படியே மிதக்கும். அதே பந்தை நல்லா அந்த தண்ணியோட ஆழத்து வரைக்கும் நல்லா கொண்டு போய் விட்டோன்னு வச்சுக்கலாம், வேகமாக வந்து மேலே போய் வந்து விழும், சரிங்களா? அந்த அடியில் கொண்டு போகிற பார்த்தீங்களா, அதுதான் அவமானம். அந்த அவமானம் ஒருத்தவங்களை வந்து மட்டம் தட்டி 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 இது பண்ணால் அதுக்கு அடுத்தது தான் நம்ம வந்து வளர ஆரம்பிப்போம். நமக்கு ரோசம் வரும், எல்லாம் வரும், சரிங்களா? கோபம் வரும், ரோசம் வரும், எல்லாம் வரும். அதுக்கு அடுத்து தான் நம்ம எப்படியா ஜெயிச்சு காட்டணுண்டான்னு ஒரு வெறி வரும், சரிங்களா? எப்பயுமே தூங்கும்போது ஒரு 5 நிமிஷம் தூங்கும்போது நம்மளை என்னென்னலாம் அவமானம் செஞ்சிச்சிட்டோம், அவங்கெல்லாம் யார், அவங்க முன்னால் நம்ம எப்படி வளர்ந்து காட்டணும், சரிங்களா? அப்படின்ற ஒரு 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 உத்வேகம் உங்களுக்கு வரணும், சரிங்களா? இந்த சனி பெயர்ச்சிக்கு முன்னால் உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் நடந்திருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் சனி பகவான் உங்களை மாற்றுவார், திருத்துவார். அதாவது திருடுறவன் கொலை பண்ணுறவன் தான் குற்றவாளி கிடையாது, சரிங்களா? இப்போ திருடினா தான் தப்பு, கொலை பண்ணால் தான் தப்புன்னு கிடையாதுங்க. அறியாமையாக இருந்தாலும் தவறு தான், அடுத்தவங்களை நம்பினாலும் தவறு தான், அடுத்தவங்களுக்கு ஏனோ தானோன்னு பணத்தை கொடுத்தாலும் தவறு தான். எதுக்கு சொல்லிருக்காங்க, ஆற்றுல போட்டாலும் அளந்து போடுன்னு, பாத்திரம் அறிந்து பிச்சை போடுன்னு எதுக்கு சொல்கிறாங்க? உதவி பண்ணாலும் கரெக்டாக பண்ணணும். நம்ம மட்டும் ஏனோ தானோன்னு சரியில்லை அவங்களுக்கு உதவி பண்ணக்கூடாது. இப்போ நீங்கள் வந்து ஒரு பைக்கில் போகிறீங்க, ஒருத்தர் ஆஃபீஸுக்கு போகிறதுக்காக நிற்கிறாருன்னு வச்சுக்க, அவர் ஏதோ அவருடைய கேபை விட்டுட்டாரோ இல்லை பஸ்ஸை விட்டுட்டாரோ நிற்கிறாரு, டைம் ஆகுதுன்னு பத பதன்னு நிற்கிறாரு. நீங்கள் போகிறீங்க பைக்கில், உங்களுக்கு இது லிஃப்ட்டு கேட்குறாரு, கொடுங்க, சரிங்களா? கொடுங்க. எந்த வழியாக போகிறீங்கன்னா நீங்கள் ஒன்றும் இல்லை, அவர் ஆஃபீஸ்லேயே கொண்டு போய் விட்டாலும் அது உதவி தான். இல்லை நீங்கள் போகிற வழியில் அவர் ஆஃபீஸ் இருந்தாலும் அதுவும் உதவி தான், சரிங்களா? அது உதவி. இதே நீங்கள் போகிறீங்க, ஒருத்தன் குடி குடிச்சிட்டு ஆடி நின்று சும்மா கையை போடுறான், அவனை கூட்டுன்னு போனீங்கனாலும் அது உதவி கிடையாது, சரிங்களா? அது உங்களுக்கே நீங்கள் வச்சுக்கிற ஆப்பு மாதிரி. எதுக்கு சொல்கிறேன்னா, பாத்திரம் அறிந்து பிச்சை போடுன்றாங்க. எதுக்குன்னா, நீங்கள் செய்ய வேண்டியதை சரியாக செய்யணும். பிச்சை நீங்கள் உதவி பண்ணாலும் அதை சரியானவங்களுக்கு பண்ணணும். உதவினா அது உதவியாக இருக்கணும். நீங்கள் மட்டும் குடிகாரனை ஏற்றி போனீங்கன்னு வச்சிங்கன்னா, ஒன்று உங்கள் மேலே அவன் வாமிட்டு எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, இல்லை அவன் மேலே இருக்கிற அந்த ஆல்கஹால் ஸ்மெல் வந்து உங்கள் மேலே அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, இல்லையா அவன் வந்து போதை தாங்க முடியாது பொத்துன்னு கீழே வந்துட்டான்னு வச்சுக்கோங்க. நீங்கள் போகும்போது நீங்கள் தான் அதுக்கு காரணம்னு உங்களை பிடிச்சிப்பானுங்க. இல்லை எப்படா நீ இவ்வளோ வேகம் போகலாம், நீங்கள் அவனை உதவி பண்ண போயிருப்பீங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, அறியாமையும் தவறு, அடுத்தவங்களை நம்புறதும் தவறு. சரிங்களா? சிம்மராசிக்காரங்க ஒரு பலவீனம் என்னென்னா அடுத்தவங்களை அப்படியே நம்பிடுவாங்க. ஏன்னா நீங்கள் கரெக்டாக இருக்கீங்க, நீங்கள் உங்கள் நண்பன்கிட்ட கரெக்டாக இருப்பீங்க. ஆனால் உங்கள் நண்பன் வந்து உங்ககிட்ட 100% கரெக்டாக இருப்பான். அதாவது உங்களுக்கு எவ்வளோ நல்லது பண்ணிருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. சரிங்களா? எவ்வளோ சின்ன வயசுலேருந்து தெரியும், எவ்வளவோ பண உதவி பண்ணியிருக்கலாம், இக்கட்டான நேரத்தில் எவ்வளோ நேரத்தில் உங்களுக்கு உதவி பண்ணிருக்கலாம். ஆனால் ரொம்பவும்லாம் நம்பக்கூடாது. அதாவது எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினோ அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது. நீங்களும் கொஞ்சம் யோசிக்கணும். சரியா? ஒரு ஒரு ஏதாவது ஒரு மிராக்கலான ஒரு விஷயத்த வந்து சொல்கிறான்னு வச்சுக்கோங்க, நடக்காத ஒரு விஷயம் உங்களுக்கே ஒரு சர்ப்ரைஸாக இருக்குது. அதை நீங்கள் கொஞ்சம் வேலிடேட் பண்ணணும், நீங்கள் கொஞ்சம் ஆராயணும் அதை. சரிங்களா? இப்படிலாம் ஓ அவன் சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பி நம்பி எத்தனையோ பேர் வந்து அவங்களுடைய வாழ்க்கையை தொலைச்சிருக்காங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, அடுத்தவங்களை நம்புறது, அதேமாரி அநியாயமாக வந்து ஏமாறுறது, இது எல்லாமே பெரிய தவறு. இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடாது. சரிங்களா? அதுக்கு தான் சனி பகவான் அடுத்தவங்களை அநியாயமாக நம்புறது, அதேமாரி அநியாயமாக எல்லாருக்கும் வந்து உதவி பண்ணுறது, எல்லாருக்கும் அதாவது உதவி தேவைப்படுவருக்கு பண்ணலாம், உதவி தேவையில்லாதவங்களுக்கு பண்ணக்கூடாது. சரிங்களா? இது எல்லாத்துக்கும் தண்டனை கொடுத்துப்பாரு. இதுக்கு மேலே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்க போகிறாரு. அதையும் நீங்கள் பயன்படுத்தணும். சரிங்களா? ஆக மொத்தம் இந்த வருஷம் இந்த சனி பயிற்சியும் சரி, குரு பயிற்சியும் சரி, ராகு கேது பயிற்சி எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. அதை நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவான நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.